எல்லாருடைய முகத்தில் ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு பயம் கலந்த ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறீங்க. இன்றைக்கு ரிசல்ட்டு நம்முடைய தேசத்தினுடைய பிரதமரை தேர்வு செய்கிற தேர்தலுடைய முடிவு இன்றைக்கு அறிவிக்கப்பட இருக்கிறது. எனவே உலகம் முழுவதும் இந்தியாவை நோக்கி பார்க்குறாங்க. அடுத்த பிரதமர் யாராக இருப்பார்கள் என்கிற விவாதங்களும் எதிர்பார்ப்புகளும் உலகம் முழுவதும் பெருகி கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசத்திலையும் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. இந்த காலை வேளையில் ஒரு 10, 11, 12 மணிக்குள்ளால அந்த எதிர்பார்த்த அந்த முடிவு வருமே என்று சொல்லி கலக்கத்தோடு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறீங்க. இந்த ரிசல்ட்டு தேதி அறிவித்த நாள் முதலாக நீங்கள் நானும் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரே, நல்ல ஒரு தலைவர் எங்கள் தேசத்தில் வரணும், நீர் விரும்புகிறது வரணும் என்று சொல்லி அநேக இடங்களில் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். நிச்சயமாக எதிர்பார்த்த முடிவை கர்த்தர் நிச்சயமாக தருவார். ஆனால் வேதம் சொல்லிருப்பாருங்க, வேதவசன வாசிக்க கேளுங்க. சங்கீதம் 135:6, வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார். பாருங்க, அவருக்கு சித்தமானதை தான் செய்வார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உள்ள நம்முடைய ஆண்டவர் அவருக்கு சித்தமானதை அவர் பூமியில் நிறைவேற்றுவார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, ஒருவேளை அந்த முடிவுக்காக நீங்க ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் வேதம் சொல்கிறது, ஆண்டோடைய சித்தம் மாத்திரம்தான் இந்த பூமியில் நடக்கும். நிச்சயமாக அவர் நல்ல ஒரு முடிவை நமக்கு தருவார். தேவ சித்தம் இந்த பூமியில வரும், நிறைவேற்றப்படும். நாம் எதிர்பார்த்த நல்ல தலைவரை ஆண்டவர் நமக்கு தருவார். எனவே நீங்கள் ஜெபித்து கொண்டே இருங்க. இந்த காலை வேளையில தேர்வு முடிவுகள் நன்றாக கடந்து வர வேண்டும். வன்முறைகள், குழப்பங்கள் ஒன்று கலவரம் வந்துடக்கூடாது. நீதியாய் உண்மையாக தீர்ப்பு சொல்லணும். உண்மையாக ரிசல்ட் நமக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஜெபிங்க. நிச்சயமாய் கர்த்தர் விரும்புகிறதை இந்த பூமியில் நிறைவேற்றுவார். அது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவருடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் தேசத்தினுடைய காரியங்களிலும் தேவ சித்தம் மாத்திரம்தான் நடக்கும் என்பதை உறுதியாக நம்புங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.